இந்தியாவில் முதலாக சபரிமலைக்கு இருசக்கர வாகனத்திலே தன்னந்தனியாக சென்ற தமிழ் பெண் என்றால் ஸ்ரீலா ஸ்ரீ நாகம்மா அவர்கள் என்று தான் வரலாறில் எழுத வேண்டும். இதுவரைக்கும் சபரிமலை கதை உருவானதிலிருந்து இன்னும் வரை ஒரு பெண் தன்னந்தனியாக இருசக்கர வாகனத்தில் சென்றது சரித்திரமே இல்லாத இருக்கும். அப்படித்தான் நடந்த வரலாறு கதை. ஸ்ரீலா ஸ்ரீ நாகம்மா அவர்கள் 48 நாள் கடும் விரதம் இருந்து திருவண்ணாமலையில இருந்து இருசக்கர வாகனத்திலே இருமுடியை ஏந்தி தன்னந்தனியாக சிறு குழந்தையுடன் சென்ற அற்புத காட்சி காணொளி கண்ணுக்கெதிராக பார்த்து கொண்டு இருக்கும். வன காட்டுக்குள்ளே புலி, சிங்கம், இங்கு காட்டு எருமைகள் அனைத்தையும் தாண்டி உயிரை பணைய வைத்து உலக நன்மைக்காக, உலக சமாதானத்திற்காக மட்டும் மனதில் கருதி கொண்டு செல்லும் ஆத்ம சித்தர் டாக்டர் ஸ்ரீலா ஸ்ரீ நாகம்மா அவர்கள் இந்த துணிவான செயலையும் பொதுநலத்திற்கான வேண்டி அந்த செயலையும் செய்யக்கூடிய ஒரு திறன் யாருக்கென்றால் அது உலகத்திலே இவருக்குத்தான் பொருந்தும். அவரவர்கள் இருமுடியை கட்டி இறைவனிடம் ஏதோ ஒரு பிரார்த்தனை சுயநலத்திற்கு வைத்து செல்வது தான் சபரிமலை தோன்றிய நாள் முதல் இன்று வரை பக்தர்கள் செய்து கொண்டும் இருக்கும் ஒரு பிரார்த்தனை இருமுடிகள். ஆனால் இந்த தாயார் உலக நன்மைக்காக, உலக சமாதானத்திற்காக மட்டும் இருமுடியை ஏந்தி இருசக்கர வாகனத்திலே சென்று கொண்டிருக்கும் காணொளி காணும்போது நெஞ்சம் பதறுகிறது, பொறாமையாகவும் இருக்கிறது. சில பேருக்கு, சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு வீரமும் இவ்வளவு துணிச்சலும் இவ்வளவு சக்திகளை பரம்பொருள் கொடுத்துள்ளார் என்றால் அது பாக்கியமாக கருதுகிறோம். ஆனால் இன்னும் ஒன்று நினைத்து பார்க்கும்போது இவருக்கு கொடுக்கப்பட்ட பிறப்பும் தாயார் எடுக்கப்பட்ட பிறப்பும் பொதுநலத்துக்கு தான் என்று காண முடிகிறது. ஏனென்றால் இவர்களின் இரு சேனல்களிலும் Nagama Sidhar டிவி என்கிற சேனலும் பானு மாதாஜி என்கிற புண்ணிய யாத்திரை சேனலிலேயும் இவர்கள் சென்று கொண்டிருப்பதெல்லாம் உலக மூல முடுக்கில், காட்டில், மேட்டில், குன்றத்தில், குகைகள் என்று பார்க்க போனால் எல்லாமே உக்ர தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், உக்கிரமான காவ தெய்வங்கள், கன்னிமார்கள், காட்டில் இருக்கும் கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வர சுவாமி, வன தேவதைகள் தான் இவர்களை அழைக்கிறது. அதுவும் எப்படி அழைக்கிறார் என்றால் பிரபஞ்ச சக்தி பஞ்சபூதங்களுக்கு பூஜை கொடுப்பது போலத்தான் இவர்களின் காணொளி ஒன்னொன்றும் காண முடியும். அன்பாத்ம சொந்தங்களே, இந்த துணிவினையும் இந்த துணிச்சலையும் நாம் எடிட்டாகவும் வாய் வழியாகவும் சொல்வதை கேட்கவில்லை. சேனல் மூலமாக நம் கண்ணெதிரிலே காணும் காணொளிகள் இது ஒன்றும் பொய் அல்ல, இது சித்தரிக்கப்பட்டதும் அல்ல, இது எடிட்டிங்கான சேனலும் இல்லை. இந்த சேனல் 100க்கு 100 உண்மையான சேனல். எடிட்டிங் கிடையாது, இதில் எடிட் கட்டிங் கிடையாது. அனைத்தும் உண்மை சேனல், உண்மைக்கானவே சேனல், உண்மைக்கு புறம்பான சேனல் காணொளி அல்ல. இந்த காணொளியிலே நாம் காண்பதெல்லாம் தாயார் அவர்கள் இருசக்கர வாகனத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதிலும் ஒன்று பார்க்க போகும் என்றால் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் எல்லை வரையிலும் தன்னந்தனியாகவே பெண் என்று பாராமல் பல இன்னல்களையும் தாண்டி, பல பிரச்சனைகளையும் தாண்டி, இரவு பகலும் தாண்டி, மழை வெயிலும் தாண்டி, குன்று மேடுகளையும் தாண்டி அம்மா அவர்கள் செல்கிறார் என்றால் உண்மை இது. வாதிக்க வார்த்தைகள் இல்லை. இப்படியாப்பட்ட சேனல்கள் வைரல் ஆகுவதும் இல்லை, யாரும் லைக் பண்ணுவதும் இல்லை. காரணம், உண்மையான சேனலுக்கு யார் கொடுப்பார்கள் லைக்? அன்பாத்ம சொந்தங்களே, இதோ ஒவ்வொரு பக்தர்களும் இருமுடியை சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அம்மா அவர்கள் அவரை ஓவர்டேக் பண்ணி செல்வதை நாம் கண்ணெதிரிலே காணும் காணொளிகள். அதுவும் ஐயப்பன் சபரிமலை தோன்றிய நாள் முதல் இன்று வரையிலும் கூட்டம் கூட்டமாக பல பக்த கோடிகள் குருசாமிகளோடத்தான் அவர்கள் பிரார்த்தனைக்காக சுயநலத்திற்காக செல்வது தான் வழக்கத்தில் ஒன்றாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது இந்த கலியுகத்திலேயும். ஆனால் இந்த டிஜிட்டலையும் இந்த கலியுகத்திலேயும் தாயார் அவர்கள் பொது நலத்திற்காக மட்டுமே முழுக்க முழுக்க இந்த இருமுடியை சுமந்து, அதுவும் இருசக்கர வாகனத்திலே சபரிமலைக்கு செல்லுகிறார் என்றால் வரலாறிலே முதல் பெண்மணி தாயாராகத்தான் இருக்க வேண்டும் வரலாறு ஆன்மீக கதைகளிலே. பிறகு இவர்களை பார்த்து இனி செய்வது அது காலகட்டத்துக்கு வராத ஒன்று. 2022 தாயார் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அதிசயங்கள். இந்த 3 வருடங்களும் இருசக்கர வாகனத்திலே சபரிமலைக்கு செல்லும் என்றால் எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். தோழர்களே, தோழிகளே, அன்பு பக்த கோடிகளே, ஆன்மீகம் என்பது வேறை, பக்தி மார்க்கம் என்பது வேறை என்று அம்மா அவர்கள் சேனலில் அடிக்கடியாக கூறுவார்கள். கல் என்பது கடவுள் ஆகிட முடியாது. ஆனால் நம்பிக்கை மட்டும்தான் அந்த கல்லின் மேல் சுமத்து கருவறைக்கு செல்கிறோம். அது ஒழுக்கத்தின் நெறிமுறைகள். ஆனால் கடவுள் என்பது உனக்குள்ளே இருக்கிறார். உடல் ஆலயம், உள்ளம் கோயில் என்று சொல்வார். இதோ இப்போது ஸ்ரீ நாகம்மா அவர்கள் நிலைக்கல் அடைகிறார்கள். பாருங்கள், நாமும் கண் முன்னால் பார்க்கும் ஒரு காணொளி என்றால் சிறு குழந்தை, அதாவது 6ஆம் வகுப்பு படிக்கும் சிறு வயது பிள்ளையை மட்டும் முதல் சீடனாக ஏற்று பெரியவர்களை யாரையும் நம்பாமல் இவர்களுக்கு துணையாக பெரியாட்களை அழைத்து கொள்ளாமல் சிறு குழந்தையுடன் வீடியோ எடிட்டிங் பண்ணுவதற்கு ஒரு குழந்தையை மட்டும் அழைத்து கொண்டு தன்னந்தனியாக செல்கிறார்கள் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. இதோ இப்போது அம்மா அவர்கள் பம்பை நெருங்கிவிட்டார்கள். பம்பை அருகாமையிலே இப்பொழுது அவர்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். பக்கம் வந்து விட்டார்கள். பல காவல்துறைகளின் இன்னல்கள், இடையுறுதிகள், அவர்கள் ஐகோர்ட் உத்தரவின்படி இருசக்கர வாகனங்களும் 3 சக்கர வாகனங்களும் உள்ள செல்வதற்கு அனுமதி இல்லை என்று அம்மா அவர்களை நிலக்கல்லிலே நிறுத்திவிட்டார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் அழைத்த சபரிமலை ஈசன் புதல்வன் மணிகண்டன் என்னை மேலே அழைக்கவா தெரியாது என்ற வீரத்துடன் பேசிய தமிழ் பெண் இவர்தான் காளியின் அவதாரம். இதோ மலை மீது குறுக்கு பாதையிலே சிறு கொண்ட ஊசி வளைவுகளிலே தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் சென்று கொண்டு இருப்பதை காணும்போது நெஞ்சம் பதறுகிறது. இதோ இந்த காணொளி, இதுதான் வீரமிக்க காணொளி. இது எல்லாம் வரலாறுகள் கூறியிருக்கிறது. அதாவது நாம் சொல்லும்போது வீரமங்க நாச்சியார் ஜான்சி ராணி, இப்படி எத்தனையோ பேர்களால் வர்ணிக்கப்பட்ட பெண்கள் இருந்திருக்கிறார்கள் அக்காலங்களிலே. அக்காலங்கள் யதார்த்தமான காலம். ஒரு தவறு செய்ய வேண்டும் என்றால் 100 முறை யோசிக்கக்கூடிய காலம். இந்த காலத்திலே ஒரு தவறு செய்வதென்றால் 1000 முறை செய்யணும் செய்யணும் என்று நினைத்துவிட்டு செய்யக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்திலே தன்னந்தனியாக கொண்ட ஊசி நுழைவிலே நுழைந்து செல்கிறார் சிறு குழந்தையுடன். இதுதான் உண்மையான உலகத்தின் மிக வரலாறு. இதுவும் இந்த கலியுகத்திலே வளைவுகள் பாருங்கள். அம்மாவிற்கோ வயது இப்போது சிறிய வயது கிடையாது. அவர்கள் நடுத்தரு வயதிலே இருக்கிறார்கள். ஆனால் உடலுக்கு ஆன்மாவுக்கு என்றுமே வயது கிடையாது. அம்மாவின் உடலுக்கு வயது கூறுவார்கள், ஆனால் ஆன்மாவுக்கு பல மில்லியன் கோடி என்று தான் கூறுவார்கள். அதுதான் உண்மை. இங்கே காணும்போது நமக்கே இந்த காணொளி காணும்போது உடலெல்லாம் சிலிர்க்கிறது. அப்படி விடாமல் நிற்காமல்.